என்னென்ன கை கட்டிக்கிட்டு இருக்க? மைக் இறக்கி வைனே. உன்னோட சாமான நீ தான் செய்யணும். வந்து செஞ்சு விட்டு போ. அப்படி இறக்கலாமா? இங்கே டவுன் நான் உட்காருவேன். அப்போ உடுப்பு உடச்சு போடாதப்பா. பேச பத்தியா? பூக்கள் இறங்க போறியா? ஏய், ஆத்தி.
ஆத்தி.
ஏக்கா, நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போக்கா. ஏத்தாய், என்ன என்னண்ணே எப்படி இருக்கு? அங்கிட்டு இல்லை, இழுச்சு வைனே. அங்கிட்டு அதை இழுங்கண்ணே. போக்கஸ் இழு. அந்த கம்பி இழுப்பா. டேப் அடிச்சிருக்குன்னா சீடி அடிச்சிருந்தா பாரு. டைமிங் வேற வழி இல்லை. நல்லா அங்கிட்டு இழுப்பு ஏப்பு. அந்த மைக்கு கருப்பு எல்லாத்துக்கும் டேப் அடிச்சிட்டேன். மொத்தத்தில் நாடகத்துக்கே ஆப் அடிச்சிட்டியே. டேப்பு அவங்க. அதுல கை மைக் இருக்கா? அதை ஆன் பண்ணி இதுல வை. இப்படி இப்படி வை, அந்த பெட்டியில வச்சு வைவேன். சரி சரி, நீ சரி பண்றதுக்குள்ள அஞ்சரை கார் வந்துடும். அடுத்த வருஷத்துக்கு வரும்போது ரெடி பண்ணும்.
ஹலோ.
இந்த மைக் வேணும்னே. நான் இது பண்ணுவேன்ல, ட்விஸ்டிங் பண்ணுவேன். அது வேணும். அதை எப்படி வைனே?
ஹலோ.
இது வேணும்ல அண்ணே. டேப்பு சிரிக்காத, டேப்பு எடுத்துக்கிட்டனே. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு எங்கே போனேன்? மாமா நல்லா வைங்க மாமா. ஐயோ, இது இழுச்சுக்கிட்டு வருதே. அது டேப்பை எடுத்து விட்டுனே. இதில் வால்யூம் வைங்க, இல்லைன்னா அந்த மைக்கை மாற்றி வைங்க. இதில் சப்புன்னு இருக்கு, லேசாக உப்பு போடு. ஆத்து. ஆ ஆ ஐயா, இது என்ன அறிவுலா மாதிரி வச்சு போங்க. நான் என்ன நாதஸ்வரம் நலந்தான வாதிக்க போறேன்னா? ஐயா, அந்த மைக்கு எங்கிட்ட வைங்க. அண்ணே, இதில் வால்யூம் என்ன? ஹலோ ஹலோ. ஆ, அதானே பார்த்தேன். என்னடா டப்புன்னு இருக்கு. என்ன கட்டப்போ நாடகம்?
கட்டப்ப நாடகம் என்ன? ஆமா, அதை அதே மாதிரி இறக்கி வைக்கணும். ஏன்னா ஒரு தரத்தினையும் பிடிச்சி குறிவாக்க வருவேன். ஆதி
என்ன சாமி முக்குது?
ஆயுத பூஜைக்கு டைட் பண்ணதா? மண்ணெண்ணையை போட்டுக்க, தெம்பிள் என்ன தண்ணியை போட்டுக்க. ஏவா விழுந்து சூத்தரிச்சு. ஆமா இங்கிட்டு வாங்க. ஆண்டவா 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 ரெண்டே அடி நோண்டவான். காத்து கருப்ப. தம்பி சிரிக்க கூடாதுப்பா, சாமி சிரிக்காதேப்பா, சீரியஸா இருக்கேன். அப்புறம் துந்தி சரிய சரிய இன்றெடுத்த மாதாபிதாவை தஞ்சம் என்று யாரும் குறையாது அஜக்காத்து விஜாது. நட்டம் சொல்லிக்காது மக்களுக்கு நட்டம் வந்து சேராது. அந்த ஒத்த மரம்மா உனக்கு ஒத்த பண மரம் படுக்க என்னுண்டி சோனையாவை வணங்கி அருகம்புல். என்ன அந்த கெடா குலகடிக்காம அத்துட்டு வந்துருச்சா?
சாமி
ஆறாவே மடுவை சரிய விட்டு விட்டு யாரா எச்சப்பு மாதிரி இருக்கேன். பாப்பா என்னப்பா ஆட்டு கொலை உடைக்க வந்தியா?
சாமி இல்லை சாமி, உங்களை தான் பார்க்க வந்தேன். நீங்கள் குறி பார்க்கறதுல ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன சிகரதண்டா வியாபாரம் பார்க்குறேன். நீ என்னடா இப்படி வந்திருக்க, ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிறிய மாதிரி.
சாமி
யாரா இப்படி இருக்கானே? என்ன மருதமணி என்ன
சாமி பார்க்க எப்படி வந்தானடா? அச்சி சாமி கோத்த அடிக்கிறான்டா.
மெட்ராஸுக்காரனா இருப்பேன் போன கோத்தான்றான்டா.
அப்ப நீ காத்தது ஐயா, ஐயா, ஐயா.
நான் எதுவுமே சொல்லலையடா அண்ணா. அது
என்ன சாமியை அழைக்க விடுறா?
சரி
இந்த இடத்த மாதா பிதாவை வணங்கி
சரி
நீ காத்தது காத்த கடைசி வர காத்தலன்னு
கொட்டாய் விடாம சொல்லுங்க சாமி.
இனி வாழ்க்கையில எப்போ இதுக்கு தானே போன மேடையில மூக்காந்தட்டில் அரைஞ்சே. என்ன சாமி வருது மோத்தாவோட சாமி உனக்கு துடியா? நான் தான்டா கோடாங்கி வெத்தி புரிய மயிறு மனே. அப்பா அன்னைக்கு வாங்கி கொடுத்த காராச்சாவை கக்கடா.
நீ தானடா கக்க சொன்ன.
நான் தான் எமோஷன் ஆக, நீ என்ன சாமி ஆடுறோம்? வெத்தி புரிய வயிற்றுல அப்புறம்.
சாமி எனக்கு எந்த பொண்ணுமே செட் ஆகாது சாமி, செட் ஆகவே மாட்டேங்குது.
கல்யாணம் ஆகலை.
நான் எந்த பொண்ணை பார்க்குறேனோ அந்த பொண்ணுலாம் தெரிச்சடிச்சு ஓடுது சாமி.
ஏன் உன் மேலே கத்தால வடை வருதா?
இதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வழி சொல்லுங்க சாமி.
நல்ல வழி ரிங் ரோடு மண்டல் நகர் பைபாஸ் ஒத்த கடை டோல்கேட் லெப்ட்ல கட் பண்ண மேலூர்.
அப்படி சொல்லுங்க சாமி. ஏன் அங்கெல்லாம் போய் பிச்சை எடுக்கணுமாண்ணா?
நீ தானே முண்டை நல்ல ரூட்டா சொல்ல சொன்னேன். நானும் டிராபிக் தான் இருடா சொல்ல விட்றா. வாழ்க்கையில நீ பர்ஃபெக்டா ஒரு மோளக்கடா,
என்னது கிடா வித்தானா?
நீ உழுகா கலப்ப, நீ கொம்புள்ளா கால, நீ முளைக்காத வித,
எப்படியெல்லாம் ஊத்து விடுறான் பாரு.
நீ மணக்காத மலரு, நீ லூப்பு சொல்றத கேளுப்பு.
சரி
இனி லேசா குனி வெள்ளி சனி எரிடா.
என்ன
இது ஆறா அண்ணே என்னண்ணே கருப்பேப்பரை தூக்கி எரிஞ்சு விடுவேன் வதக்கண்டு. சாமி துடியா வர ரெண்டுமே தான் இருக்கு. இது வாய் கவு. தம்பி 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 போண்டா. அப்படி வைப்பு வைப்பு. என் மூக்காந்தண்ணியை குடிக்க ரெடி பண்ணிட்டே ரெண்டு தம்பி. அதில் ஏறி உட்காருவேன்.
ஆடுது?
ஆடுதுன்னா அங்கிட்டு இருக்கிறது செம்பரியாடா. ஏதாவது வெயிட் மைக் ஆடுதா?
ஏதாச்சும் வெயிட்
டைமிங் அடிச்சேன். நீ உட்காருவேன் உனக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆடாம. தோசை ரெண்டு. ஓ சாரி சாரி, கொஞ்சம் அங்கே சாப்பிட்டது நான் கொஞ்சம் அது. தோசை உனக்கு ரெண்டு,
என்ன சாமி சொல்றிய?
அதில் நீ 120 கிலோ குண்டு.
பள்ளிக்கூடத்துல நீ படிக்கல மண்டு.
கரெக்டா சொல்லிட்டியே சாமி.
ஆனா புதுக்கோட்டையில உனக்கு எக்கச்சக்க ஃப்ரெண்டு.
அப்படி சொல்லுங்க.
இவன் மட்டும் அனாதையா தட்டானடா. இவன் யாரா? இவன் மேலகாரங்களா? கல்யாணம் ஆகல.
அதுதானே ஆக மாட்டேங்குது. அதுக்கு தான் உடைய பார்க்க வந்தேன்.
ப்ளீஸ் ப்ரோ, சாமியை சொல்ல விட்றா.
சொல்லுங்க சாமி.
நீ குறிவாக்க வந்தியா இல்லை உடம்பு சரியில்லாத என்னை பெரிய ஆஸ்பத்திரியில பார்க்க வந்தியாடா? ஏன்டா பழுத?
கல்யாணம்னு சொன்ன பீலிங் ஆயிடுச்சு சாமி.
கல்யாணம் ஆகணும்னா
என்ன பண்ணணும்?
எதுவும் பண்ணாத.
எதுவும் பண்ணாம இருந்தா எப்படா கல்யாணம்? முட்டு முட்டை.
சொல்றத கேள்றா. அப்ப குறியா சொன்ன நீ போய் பாடுறா.
கோவப்படாதீங்க சாமி.
கல்யாணம் ஆகணும்னா மம்பட்டி ஒண்ணு.
கல்யாணத்துக்கும் மம்பட்டிக்கும் என்ன சாமி சம்பந்தம்?
பேச விட்றா. ஒட்டோ ஒரு இடத்துல நெறிஞ்சு முள்ள கிடந்தா சீக்க வேணாமா? கடப்பாறை 2, 6க்கு 2 குழி.
எதுக்குடா என்னை போட்டு புதைக்கவா?
அப்ப நீயே சொல்ற மயிர் மேலே
கோச்சுக்காதீங்க சாமி.
யாக வளர்ப்பேன். வெள்ளை நூல் கண்டு 2, ஒரே ஒரு மண்பானை 2 மாலை கதம்பம் 8.
எனக்கு கல்யாணம் ஆகணும்னு
சொல்ல விடுப்பா. யாப்பு
பயம் கொடுத்தாதாடா.
உன் கூட ஒருத்தன் வந்திருப்பான்லப்பா, அவனை கருப்பை எல்லைக்கு வந்து மண்டி ஓட சொல்லு.
அப்பா வாப்பா.
இவன் குறிவாக்க வந்தான்னா பெரியார்ல பஸ் ஸ்டாண்டில் வெள்ளரி பிஞ்சு வைக்க வந்தானாடா. ஒரு மாதிரியா வர்றேன் வாப்பா.
யார் நீங்க?
ஆறல சூடாத்தான் இருக்கேன்.
உட்காந்துருக்கீங்களே, பாத்திரத்துக்கு என்ன நிறைவு எடுக்கிறீங்களா? வெங்கல பாத்திரமா இருக்கு.
ஏய் இவன் யாரா? உனக்கு என்ன வேணும்?
உங்க அண்ணன். ஏங்க ஏப்போ நீங்க யாரு?
பூராமே மென்டல் மயிர் மேல
என்னது
உடுக்கு.
அடிப்பீங்களா? அடிப்பீங்களான்னு உடுக்கு. நல்லா பாத்து.
இவனடா வவ்வா குஞ்சு மாதிரி மருதமணிக்கு பிறந்த மாதிரி. ஏமே
அப்பனுக்கு ரெண்டு பேரு, மூத்தவன் அங்கே உட்காந்துருக்கேன், இளையவன் இங்கே உட்காந்துருக்கேன். நெளிவு எடுத்து ஏண்டா
நான் கூப்பிட்டு இதுக்கு முன்னாடி குஞ்சாரக்கட்ட காலைக்கு பிறந்திருப்பானோ? இந்த தவு தவுறேன்.
பயம் கொடுத்தாத, உடம்பு தாங்காது.
ஆத்தி
யாரை புடிச்சு சொல்ற? மறந்துருச்சா?
குடும்பத்தில நிம்மதி.
சாமி வருமா?
என்னடா நீ ஏன்டா இவ்வளோ ஆவேசப்படுற?
சாமி வருமாப்பா?
ஆமாண்ணே, கடுமையா வரும். அப்பைக்கப்ப பார்த்து உட்காருங்க.
என்னப்பா வந்தது யாரு? வா இங்க வா. நான் சாதாரண கூடங்கள வந்தது யாரு சொல்லு.
இர்ற முதாவி கேட்டு சொல்றேன். அது தெரியாம தான் ஆடிட்டு இருக்கேன்.
நல்லா டைமிங் பண்றாங்க. இது வைரல் ஆகுமான்னு தெரியல. ஆகுமாப்பா?
எப்ப பொருத்தணுமா
என்னத்தை கொளுத்தி விடுறேன்? மூட்டை மூட வந்த ஏன் ரொம்ப பிள்ளை அரண் இருக்கேன்.
இல்லை கொளுத்திட்டு போடுவோமா?
உண்டி சோனையா கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. 2013 ஒரு கிறுக்கு பையன் வந்தேன் மருதங்குடியிலேருந்து. என் சோழியை முடிச்சிட்டப்பா. அடுத்து வர்றேன் பின்தொடர்ந்து கருப்பை ஏற்றுக்கிறேன் மருதங்குடியான. ஆனால் அந்த புல்ரோசர் மேடை மேடைக்கு நீ கொத்தாங்கம்மான்றேன். இதே சாக்கை வச்சு என்ன இருப்பா?
என்னது ஆறு டேய் யோடா அதை கூப்பிட்டல கருப்பேன்.
ஏன்னா குலவட்ட வாயிருக்காங்க இருடா. என்ன இருப்பா? சோழியை முடிச்சிருவா. உன் கிருவப்பா. உனக்கு எந்த குறை,
ஏன்டா இவன் சாமி பார்க்கறானா அடிக்கிறானான்னு தெரியலடா.
உனக்கு எந்த குறையும் வர. நம்ம ராமுக்க சிமெண்ட் கம்பெனியில கட்டணர்ல லோடு ஏத்துற மாதிரி இருக்கியா? ஏப்பா அந்த வெள்ளை பொண்ணு எந்த ஊரு?
அந்த கட்டடம் கட்டுறதை கொண்டு மேலே வைங்க, சரியா இருக்கும். திருஷ்டி பொம்மை மாதிரி. ஏன் பயமுறுத்துற? சாமி ஒரு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? இதை கொண்டா நான் உடைச்சு தரேன். உடைக்க முடியல, உடைக்கிற உடைக்க முடியலையே.
இனி எந்த குறையும் வராது.
அதுக்கு என்ன சொல்ற?
என்ன கஷ்டம் வந்து சேராலும் உங்களுக்கு மார்நாட்டு கருப்பு நானும் காமாடு தலமாடு ஆக்குறேன். அதுக்கு வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டேன். எலும்பு சம்பளம் 501, 501 எலும்பு சம்பளம்.
எதுக்கு ஜூஸ் போட்டு குடிக்கவா, சர்பத் போடவா?
இந்த ஓனை அரை வாங்கிட்டு போயிடுவேன்.
இல்ல தலைமாடு கால் மாடு காக்கல ரெண்டு தலைவாணி வேணுமான்னு.
எலும்பு சம்பளம் 501 பழம். கூவுன சேவை 7, கூவாத சேவை 12.
அதேடா உங்களை சேவல்னா சொன்னியல சேவல்.
சாமியை பேச விடுடா.
தம்பி சொல்ல உனக்கு இதெல்லாம் கொண்டு வந்தா கழிச்சு கட்டுறேன்.
நீங்க பேசு.
1848 ஒரு புல்லு
யாருக்கு? உனக்கா?
மறிச்சு கட்டமா வேணாமா?
சரி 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 சாமி.
ஊறுகா ஒரு பாக்கெட்.
ஒயின் ஷாப் பார் வச்சு நடத்துவானோ?
என்னன்னு தெரியல என்ன.
மூஞ்சிய பார்த்தாலே எனக்கு ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்தில் இருக்கலாம். முனி மாறி மூறி. பாப்பா சும்மா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க சொல்லி. என்னப்பா இவன் ஜோலியை மொத பிடிச்சிருவா உன் கிருவப்பா வாப்பா.
ஏய், எவன்டா விபூதியில செந்தட்டி அப்படினது? என்ன அது? ஏப்பா ஏய், நீ கோடாங்கியா பூச்சி மருந்து அடிக்கிறவனா?
ரெண்டு பேரும் நெத்து பிறக்கிற மாதிரி. வாப்பா.
அவனுக்கு அடிச்சு விட்டா எனக்கு அடிச்சு விட்டு இருக்கிற. இது என்னது? என்னதுன்னு
என்னங்கடா ஆளாளுக்கு பயமுறுத்துறிய.
என்னன்னு கேட்டேன். இது பேர் என்ன?
ரெண்டு பேரும் போய் கம்மாயில குளிச்சுட்டு அப்புறம் வாங்கடா.
இது என்ன?
இனி உங்க வீட்டுல பின்தொடர்ந்த அண்ணே முனி.
அதுக்கு என்ன இப்ப?
நான் அசால்ட்டா கேக்குறேன். என்ன ப்ரோ அசால்ட்டா சொல்றோம்? கோடாங்கிடா.
இருக்கட்டும்டா.
உன் பொண்டாட்டிக்கு பின்தொடர்ந்துட்டான்டா.
டேய், எவன்டா அவன்?
ஐயோ நாலு நாலு.
பேய் பிடிச்சிருக்கடா. ரெண்டு பேரும் ஏன்டா கரண்ட்ல அடிபட்ட மாதிரி பேசுறியா? அந்த ரெண்டு கிறுக்கு முட்டையில கூப்பிடுங்கடா. அவளுக்கு என்ன கோலத்துல வர போறாளுகளோ?
ஏய், இந்த நேரத்துல ராத்திரி ஊருக்குள்ள போனா எப்படி இருக்கும்? இருக்கிற நாய் பூரா விரட்டிரும்.
ஆமாண்ணே,
டே கூப்பிடுங்கடா பரதேசி பையன் மங்களா.
வா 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 வா, அழைச்சிட்டு வா.
என்ன பாபான்றேன், சிப்பி பாரு நாயா.
போய் அழைச்சிட்டு வர சொன்னேனா?
அதான் நான் பயந்து வரேன்.
நான் போனேன்னா பயந்துருவாங்கண்ணே, நீங்களே போய் அழைச்சிட்டு வாங்கண்ணே.
தம்பி உலக்க உரலு ஓ.